வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஜோதிடத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது பார்த்தீங்கன்னா லக்னம், ராசி, நட்சத்திரம். இந்த மூணுக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிறப்பான குணங்கள் கண்டிப்பாக இருக்குன்னே சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறந்த குணங்கள் கண்டிப்பாக இருக்குது. இந்த குணங்கள் அமைப்பை பொறுத்து தான் ஒவ்வொருத்தரும் நம்ம வாழ்க்கையில் ட்ராவல் பண்ணுவோன்னே சொல்லலாம். இதுக்கு பேர் தான் விதி. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் என்ன குணங்கள் இருக்குதோ அதோட குணங்களுக்குள்ளே தான் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருப்போம். இங்கே நான் சொல்ல போகிற விஷயங்களில் நீங்கள் 100% உங்களுக்கு பொருந்தலைனாலும் சரி, ஆனால் நான் சொல்ல வர விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிக்கிட்டு இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வாழ்க்கை அமைப்பு எப்படி இருக்குன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த சேனலில் போகிற வீடியோ உங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். அதனால் இதையே யூஸ் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ayilyam நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சிறந்த மனிதராக இருப்பாங்கன்னு சொல்லலாம். கடுமையான உழைப்பு கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு சார்ந்த விஷயங்கள்ல நிறைய லாபங்கள் பெறக்கூடிய அமைப்புங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள்ல செஞ்சுட்டு வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதனால அதிகப்படியான லாபங்கள் இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். இவங்க எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் சரி அதில் பார்த்தீங்கன்னா தான் ஒரு முதல் மனிதராக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த ஒரு பதவிங்கிறது கண்டிப்பாகவே இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எந்த ஒரு காரியத்தில் இறங்குறது மாதிரி இருந்தாலும் அதில் பார்த்தீங்கன்னா ஒரு முன்கூட்டியே ஒரு திட்டமிடுதல்ங்கிறது கண்டிப்பாகவே இவங்ககிட்ட இருந்துக்கிட்டு வரும். இவங்க வேலை செய்யும் ஆட்களாக இருந்தாங்கன்னா அந்த வேலை செய்யும் இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பதவிகள் இவங்களுக்கு சீக்கிரமாகவே கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எப்போவுமே ரொம்பவுமே திறமைசாலியாக இருந்துக்கிட்டு வருவாங்க. மற்றவங்க மதிக்கக்கூடிய இடம்ங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். இவங்ககிட்ட பேச்சு திறமை அதிகமாக இருந்தாலும் சரி, இவங்க பார்த்தீங்கன்னா செயல் திறனை தான் அதிக விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே கம்மியாக பேசுவாங்க. ஆனால் பேச்சாற்றல் ரொம்பவுமே மிக்க நபர்களாக இருப்பாங்க. ஆனால் இந்த பேச்சை கம்மியாக பேசுறது பார்த்தீங்கன்னா இவங்க மட்டும் செய்ய மாட்டாங்க. இவங்க கூட இருக்கிறதும் அதை தான் செய்யணும்னு விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்ககிட்ட அதிகமாக பேசுவதுங்கிறது இவங்களுக்கே பிடிக்காது. இவங்க பார்த்தீங்கன்னா பிறந்த ஊரை விட்டு வெளியூருக்கு போய் தான் நிறைய அதிர்ஷ்டகரமான விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் நடைபெறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆயில்ய நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிகமான ஆதிக்கம் செலுத்தக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் இவங்க வாழ்க்கை அமைப்பு இருக்கணும்னு விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க எப்பவுமே தான் நினைச்சதை தான் செய்யக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா மற்றவங்க என்ன மதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். இவங்களோட பேச்சாற்றல்னால மற்றவங்களை ஈர்க்கும் தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதனால இவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கிறக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. இவங்க பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் வச்சுக்கிட்டே வருவாங்க. பொருளை சேர்க்கறதுங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே விருப்பங்கள் இருந்துக்கிட்டு இருக்கும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சியங்கிறது இந்த ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. எப்பவுமே எதிர்காலத்தை நோக்கி இவங்க சிந்திச்சுக்கிட்டே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. இவங்களோட கடுமையான உழைப்புனால வெற்றிங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். இவங்ககிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா அதில் எந்த ஒரு கஷ்டங்கள் வந்துட்டாலும் சரி, அந்த விஷயங்கள்லேருந்து இவங்க பின் வாங்கவே மாட்டாங்கன்னு சொல்லலாம். அந்த கஷ்டத்தை கண்டு பயப்படாமல் அதுக்கு வேண்டிய சொல்யூஷனை நோக்கி இவங்க செல்வாங்க. அந்த விஷயத்துலையும் வெற்றியும் அடைவாங்கன்னு சொல்லலாம். இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க விரும்பக்கூடிய விஷயங்களுக்காக மற்றவங்களை எதிர்க்கணும்னு வந்தால் கூட அதையே எதிர்க்க செய்வாங்க. அதே போல் இந்த ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை முழுவதுமே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் எதிர்மறையாக இருந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கும். இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு விஷயத்தை இழந்த மாதிரி இவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா உணவில் விருப்பம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. புத்தி கூர்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க நகைச்சுவை உணர்வால் மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. சில டைமெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க மற்றவங்களை கேலி பண்ணுறக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. இவங்க மனசில் ஒன்று தோணுச்சுன்னா அது யாருக்காகவும் எதுக்காகவும் மறைக்க மாட்டாங்க. தைரியமாக எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்க நினச்ச சொல்ல யாருக்காகவும் பயந்துக்காம வெளிப்படையாக பேசும் குணம் படைச்சவங்களாக இவங்க இருப்பாங்க. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள்ல பெரிய மனிதராக இருக்கிறக்கும் வாய்ப்புகள் இந்த ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். அப்புறம் பொறுமைங்கிறது இவங்களுக்கு அதிகமாகவே இருக்காதுன்னு சொல்லலாம். அதாவது எந்த ஒரு விஷயமாக எடுத்துட்டாலும் சரி, அந்த விஷயத்துல ரொம்பவுமே ஸ்பீடாக செயல்படணும்னு விரும்பக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவக்கூடிய தன்மையும் இந்த ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்பவுமே உண்டுன்னு சொல்லலாம். மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறதுலையும் இவங்க ரொம்பவுமே சிறந்த மனிதராக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் சேர்க்கறதுங்கிறது அதிக விருப்பங்கள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டு வரும். அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸு, ஆடை, ஆபரணம் சார்ந்த விஷயங்களில் ரொம்பவுமே அதிகப்படியான விருப்பங்கள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். அப்புறம் வண்டி, வாகனம் இது சார்ந்த விஷயங்களும் அதிக பிரியம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அப்புறம் இவங்க பார்த்தீங்கன்னா சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கிற குணமும் படைச்சவங்களாக இருப்பாங்க.
இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா அதிகப்படியான முன் கோபங்கிறது கண்டிப்பாகவே இருக்கும். முரட்டு தன்மைங்கிறது இருக்கிறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நேர்மையான குணம் படைச்சவங்களாக இருப்பாங்க. ரொம்பவுமே திறமைசாலியாக இருப்பாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை வச்சுக்குவாங்கன்னு சொல்லலாம். அதாவது ஏழை பணக்காரன் அப்படியெல்லாம் பார்க்காம எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் இணக்கமாகவும் இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்க. யாருக்கு எந்த ஒரு உதவினாலும் சரி இவங்க தேடி போய் செய்யறக்கும் வாய்ப்புகள் இவங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் இந்த உறவுகள்னால சரிய பிரச்சனைகள் கண்டிப்பாகவே இந்த ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு ஏற்படுறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் நண்பர்கள் கிட்ட இருந்து நிறைய ஆதரவுகளும் இந்த ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். அதாவது பிரச்சனைன்னு ஏற்படும் போது உறவுகள் கிட்ட இருந்து வரும், நன்மைகள் ஏற்படும் போது பார்த்திங்கன்னா இவங்க நண்பர்கள் கிட்ட இருந்து இல்லைன்னா வெளி மனிதர்கள் கிட்ட இருந்து ஏற்படும்னு சொல்லலாம். உறவுகள்னால பெரிய ஆதாயங்கள் இந்த ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் குறைவாக தான் இருக்கும். இவங்களோட குடும்ப அமைப்பும் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல மனைவி, அம்மா அப்பா, அப்புறம் பார்த்திங்கன்னா குழந்தைகள், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள், இது எல்லாமே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு சிறப்பாக அமையும்னு சொல்லலாம். உங்களால் உங்களோட குடும்ப நபர்களுக்கும் நிறைய ஆதாயங்கள் கண்டிப்பாகவே கிடைக்கும்னு சொல்லலாம். உங்களோட கடுமையான உழைப்பினால பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை நீங்கள் உயர்வுங்கிறது கண்டிப்பாகவே கிடைக்கும். உங்களோட குடும்பத்துக்கு பார்த்தீங்கன்னா அது பெருமை அடையக்கூடிய விஷயமாக அமையும்னு சொல்லலாம். சில ஆயுள் நட்சத்திரக்காரங்களாக பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே சுயநலமாக நடந்துக்கிறக்கும் வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்ப நபர்கள் கிட்டையே பார்த்தீங்கன்னா சுயநலமாக நடந்து கொள்வாங்கன்னு சொல்லலாம். இவங்களோட ஆதாயத்துக்காக மற்றவங்களை பழிக்கும் தன்மை இவங்களுக்கு இருக்குது. மற்றவங்களை கெடுக்கிற தன்மையும் இந்த ஆயில் நட்சத்திரக்காரங்களுக்கு, அதுவும் சில குறிப்பான நபர்களுக்கு கண்டிப்பாகவே உண்டு. இது பார்த்தீங்கன்னா உங்களோட சுயஜாதக அடிப்படையில் கண்டிப்பாகவே அமையும். இள வயதில் பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் நட்சத்திரக்காரங்க ரொம்பவுமே கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். ஆனாலும் அந்த அனுபவத்தை வச்சு இவங்களோட இள வயதிலிருந்தே பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் மற்ற எல்லா விஷயங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றிங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். ayilyam natchathiram முதல் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே திறமைசாலியாக இருப்பாங்க. ரொம்பவுமே அதிகமான தைரியம் கொண்டவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யும் எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும். அப்புறம் ரிசர்ச் சார்ந்த விஷயங்கள்ல இவங்க அதிக ஈடுபாடு கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா புதிய விஷயத்தை தெரிஞ்சு கொள்வதில் அதிக விருப்பங்கள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான கோபங்கள் கண்டிப்பாகவே இவங்களுக்கு வரும்னு சொல்லலாம். எப்பவுமே புகழ விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அது சார்ந்த விஷயங்களை செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாம்.
அப்புறம் ayilyam natchathiram 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களை ஈடுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இவங்களுமே ரொம்பவுமே திறமைசாலிகள்னு சொல்லலாம். சில கஷ்டமான விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் நடைபெறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சில டைம் பார்த்திங்கன்னா மற்றவங்களோட மனசை புண்படுத்துகிற மாதிரி சில விஷயங்கள் கண்டிப்பாகவே இவங்க வாழ்க்கையில் நடைபெறும். இவங்க எப்போ பார்த்தீங்கன்னா சுகமான விஷயங்களுக்கு அதிகப்படியான ஆசைகள் கொண்டிருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க விரும்பக்கூடிய விஷயத்துக்காக எந்த ஒரு காரியத்தை வேணாலும் இவங்க இறங்கி செய்யக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. யாருக்காகவும் எதுக்காகவும் பயந்துக்கவே மாட்டாங்க. அப்புறம் ayilyam natchathiram 3ஆம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே பொறுமைசாலிகள்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் இவங்களுக்கு கண்டிப்பாக லேட்டாக தான் கிடைக்கும்னு சொல்லலாம். இவங்க வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய கஷ்டங்களை பார்த்துருப்பாங்க. இவங்களும் மற்றவங்களுக்கு உதவும் தன்மை கண்டிப்பாகவே உண்டு. அதிகப்படியான கோபங்கள் இவங்களுக்கு வர்றக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இவங்க எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி அந்த தடையை நீக்கி வெற்றி அடையக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை உயர்வு கண்டிப்பாகவே பார்ப்பாங்க. அது எந்த வழியில் இருந்தாலும் சரி உயர்வுங்கிறது, அதுவும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை உயர்வுங்கிறது இவங்களுக்கு கிடைச்சே தீரும். புகழ்ச்சியை விரும்பக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. அப்புறம் ayilyam natchathiram 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா அதிக புத்தி கூர்மை இவங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். ஆனாலும் சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா இவங்க அடிக்கடி சோர்வாக காணப்படுவாங்கன்னு சொல்லலாம். இவங்க உழைப்பை விட இவங்களோட புத்தி கூர்மைகள்னால நிறைய வெற்றிகள்ங்கிறது இவங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். இவங்க குழந்தை பருவத்திலேருந்தே பார்த்திங்கன்னா அதிகப்படியான கஷ்டங்கள் கண்டிப்பாகவே பார்த்துருக்கலாம். இருந்தாலும் இள வயதுலேருந்து அதிகப்படியான வெற்றிகள், அதுவும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை வெற்றிகள்ங்கிறது இவங்களுக்கு கிடைச்சே தீரும். இவங்க எந்த ஒரு விஷயத்தாக இருந்தாலும் சரி அதில் வந்து ஒரு ஸ்பீடாக செயல்படக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை எடுத்து செய்யும் போது பார்த்திங்கன்னா ஒரு பிளானிங்கிறது இவங்ககிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவுமே குறைவு தான். இவங்கனால பார்த்திங்கன்னா இவங்களோட குடும்ப நபர்களுக்கு பார்த்திங்கன்னா சில பிரச்சனைகள் இல்லைன்னா கஷ்டங்கள் ஏற்படுறக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா இவங்களோட சுயஜாதக அடிப்படையில் இவங்களோட குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களுமே உங்கள் வாழ்க்கையில் அப்படியே 100% நடக்கலைனாலும் சரி, ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்குள்ளே தான் உங்களோட லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.